Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஒரு மன்னனோ ஒரு தலைவனோ நீண்ட நெடும் புகழ் பெறுவதற்கு, வரலாற்றில் நிலைத்து நிற்பதற்கு ஒரு சாதாரண குடிமகன் காரணமாக இருப்பார். இல்லை என்றால் தன்னிடம் கூடவே இருக்கக்கூடிய ஒரு மந்திரிமார்கள் உடன் இருப்பார்கள். ஆனால் அந்த மந்திரிகளுக்கும் எடுத்துக் கொடுப்பவர்கள் யாராக இருப்பார்கள் என்று கேட்டால் அது தெருக்களிலே நடமாடும் அன்றாடும் அசாதாரண மனிதனாக அவர் ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். சாதாரண மனிதனாகத்தான் இருப்பான். அப்படித்தான் mgr அவர்கள் உலகத் தமிழர்களால் கொண்டாடப்படுவதற்கு, இன்று உலகம் முழுவதும் அவர் புகழ் பல்கி பெருகி பரவுவதற்கு, நம் பக்கத்து தேசத்திலே நமது மக்கள் குடியிருக்கக்கூடிய இன்னல்களை துடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவன் மேதகு அவர்களின் இல்லத்தில், அவர் வீட்டின் அருகில் வல்வெட்டித்துறையில் புத்தம் புதிதாக ஒரு சிலை முளைத்து இன்று வரை இருப்பதற்கும் காரணமாக, வெளிநாட்டில் ஒருவருக்கு சிலை இருக்கிறது என்று சொன்னால், ஒரு யுத்தகலங்களை தன் காலமெல்லாம் சந்தித்த, ஒரு கால் நூற்றாண்டு காலம் சந்தித்த ஒரு தேசத்தில் ஒரு சிலை அப்படியே இருக்கிறது என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் சிலைதான். ஒரு கவிஞன் பாடுவான், நாங்கள் தமிழ் இன தலைவராக நினைத்தவர் கடைசி வரை நடிகராகவே இருந்தார். நாங்கள் சாதாரண நடிகராக நினைத்தவர் தமிழ் இன தலைவராக பிறந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதைங்க சொல்கிறார். அவர் உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தா. அதே தான் எம்ஜிஆரோட நீடித்த புகழுக்கும் உலக புகழ் பெறுவதற்கும் உலக தமிழர்களால் கொண்டாடப்படுவதற்கும் ஒரு கவிஞன் காரணமாக இருந்தார். அவர் பெயர்தான் புலமை பித்தன். அவர் நாயகன் என்றொரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நாயகன் நூலிலே நான் அட்டைப்படத்தை நான் இதில் காட்ட முடியாது, பின்பக்கத்தை மட்டும் நான் ஆதாரத்திற்காக காட்டுகிறேன். வழக்கம் போல் நான் பக்கத்தை சொல்வதென்றால் இரநூத்தி ஒன்று, இரநூத்தி ரெண்டு, இரநூத்தி மூணு படத்தின் பெயர் இதுதான். முன்பக்கத்தில் வந்து மேதகு படம், அது வந்து சென்சாரில் கொடுப்பான். நம்ம ஒரு சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். அதில் அவர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறார் அப்படின்னா, mgr அவர்கள் உலகத்தமிழர்களின் ஒப்பற்ற தலைவனாக இருக்கக்கூடிய மேதகு அவர்களுக்கு கடைசி வரை ஆயுதங்கள் பரிமாறிக்கொள்வதற்கும் ஆயுதங்கள் வாங்குவதற்கும் உதவியாக இருக்கக்கூடியதாக இருக்குல்ல. போரை தொடர்ந்து நடத்துவதற்காக எப்படி mgr உதவினார் என்பதற்கு வந்து ஒரு மனிதனோட தூண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா நினச்சி பார்க்க முடியுமா? அதிர்ச்சி அடைஞ்சு விடுவோம் நம்ம எல்லாரும். அதுதான் நடந்திருக்குது. அதில் அவர் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தை சேர்ந்து, கோயம்புத்தூரில் சூலூர் கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர், பள்ளி ஆசிரியராக இருந்து ஒரு ஆலை தொழிலாளராக இருந்து அப்படியே mgr சிவாஜி அப்படின்னு வந்து அவர் வந்து சேர்ந்துட்டார். புலமைப்பித்தன்.
இப்போ ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரோட நெருங்கிட்டார். நம்ம அந்த பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்லிடுவோம், ஏன்னா ஒரு பத்து நிமிடம் பன்னிரெண்டு நிமிடத்துக்குள்ளே பேச வேண்டியிருக்கிறதுனால அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம் முக்கியமான காணொலிகளாக வர இருக்கிறது தொடர்கள். அப்போ எம்ஜிஆர் அவரை புலமைப்பித்தன கவிஞர்களாக இருந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் பயன்பட்டதனால், கொள்கை வரப்பு செயலாளரை போல் Tamilnadu பேசி திரிந்த காரணத்தினால் அவர் தான் வெற்றி பெற்ற பிறகு எம்எல்சியாக மாற்றினார். மேலவை உறுப்பினர் நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி மேலவை உறுப்பினராக மாற்றுறார், அழகு பார்க்குறார். அந்த மேலவை உறுப்பினரில் துணைத் தலைவராக கொண்டு வரார். நான் இப்போ மபொசி போட்டிருப்பாங்க, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே போட்டிருக்கிறேன் நான். மாப்போசியை தலைவராக வச்சு அதுக்கு பக்கத்துலேயே துணைத் தலைவராக இவரை வச்சு நடக்கிறார். ஆனால் மபொசி நீண்ட நேரம் மேடையில் அவையில் உட்கார்ந்துருக்க முடியும்னால அவர் ரெஸ்ட் எடுக்க போயிடுவார். அவையை இவர் தான் முழுமையாக நடத்தக்கூடிய பாக்கியம் பெற்றவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர், ஒரு புலவர். அப்படித்தான் அவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா, உலகத் தமிழர்களுக்காக மாபெரும் போரினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கு பணம் கொடுக்க அவர் காரணமாக இருந்திருக்காருங்க அந்த காணொலியில் நான் சொல்கிறேன். தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த யூனிவர்சிட்டியை திறக்கக்கூடிய ஒரு நூலல் வரும். இப்போது அங்கே இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி அம்மா அங்கே வராங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்னவென்று கேட்டால், திராவிட முன்னேற்றக் கழகம், அதாவது கலைஞர் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் இந்திரா காங்கிரஸுக்கும் உண்டான தொடர்பில் இருக்கிறதுனால எம்ஜிஆருக்கு மிகவும் வெறுப்பாக இருந்தார். நான் எப்பயும் அடிக்கடி ஒரு சம்பவத்தை வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்ட சூழலோடு நம்ம தெரிஞ்சுக்கிடணும், அது ரொம்ப முக்கியமானது. அப்போது மத்திய அரசாங்கம் என்கின்ற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களுடைய அரசுக்கும் இணக்கமான சூழல் இல்லை, பிணக்கமான சூழல் இருக்குது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் ஒன்றிய அரசோடு நம்ம எப்பொழுதும் நட்பு கூட வச்சுக்கிடணும்னு சொல்லி இன்னைக்கு எடப்பாடி போயிருக்கார் இல்லையா, அதே மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி திமுக கவர்மெண்ட்டு பிஜேபியோட இருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு இருந்தாங்க இல்லையா, பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க இல்லையா, அதையும் சேர்த்துக்கணும். நம்ம எடப்பாடியை மட்டும் அண்ணா திமுக மட்டும் சேர்க்கக்கூடாது. அரசாங்கத்தில் அதிகாரத்தில் இருப்பவர்களோடு இன்னைக்கு ஆளுகின்ற கட்சியும் அன்று ஆண்ட கட்சியும் ரெண்டு பேரும் சளைத்தவர்கள் அல்ல. இன்றைக்கு சூழல் அப்படி இருக்கிறதுனால அவங்க அப்படி இருக்கிறாங்க, அதுதான் உண்மை. இல்லை என்றால் இங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒன்றிய அரசாங்கத்தோடு இன்றைய ஆளுங்கட்சி திமுக கூட்டணி என்று வைத்து கொண்டால் அடுத்த தேர்தலில் இங்கே ஜெயிக்க முடியாது. மக்களோட நிலை இதை பதிவு செய்கிறதுல ஒன்றும் தவறே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திமுக மற்றும் இன்னும் பிறகு கட்சிகள் அத்தனையும் திராவிடர் கழகம் உள்ளிட்ட அமைப்புகள் வெறுத்து ஒதுக்கி அப்புறப்படுத்திக்கிறாங்க. அதனால தான் இல்லாமல் இருக்கிறாங்க. அது ஒரு ஓரத்தில் வச்சுக்கிடுவோம், சரியா? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதிகாரத்தை பெறுவதற்கு என்ன வேணாலும் போவாங்க, யார் வேணாலும் கூட்டு செய்வாங்க. ஆனால் மற்ற கட்சிகள் போனால் தான் காட்டு கற்று கத்துவாங்க. அதை இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் மீது சொல்லப்படக்கூடிய அந்த குறை இருக்கு இல்லையா, இதைத்தான் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ இந்திரா காந்தி அம்மா வந்து பேசும்போது தமிழ் இனத்தில் அன்று நடக்கக்கூடிய ஒரு அசாதாரணமான சூழலும் போர் நிலையும் தமிழர்கள் துள்ள துடிக்க கொல்லப்படக்கூடிய அந்த காட்சிகளை கண்டு ஒரு கவிஞன் கொதித்து எழுகிறான். அங்கே நடக்கக்கூடிய ஒரு அரசவை கவிஞர் நிகழ்ச்சியில் வந்து பாட்டு பாடுறார். அவர் மனசு கேட்காம பிரதமர் இருக்கக்கூடிய ப பார்த்து அவருடைய உலகத் தமிழர்களுடைய மனநிலையை பதிவு செய்கிறார். என்ன சொல்கிறாருங்கிறத அப்படியே சொல்கிறேன் தோழர்களே. ரொம்ப மனம் கனத்து இருக்கும் பாருங்கள். எம்ஜிஆரும் உட்கார்ந்துருக்காரு அந்த இடத்துல, என்ன நடந்துச்சுங்கிறார். சஞ்சயினை இழந்துவிட்ட புத்திர சோக சஞ்சலத்தை உணர்ந்தவள் நீ, தவிக்கும் எங்கள் பஞ்சைகள் பராரிகளை ஏறெடுத்து பார்க்காமல் இருப்பதென்ன முறையா? அம்மா, கொஞ்சம் நீ மனது வைத்து முறைத்து பார்த்தால் கொழும்புக்கு கொழுப்பு அடங்கும், இல்லை என்றால் வஞ்சனை நீ செய்கின்றாய் என்று சொல்ல வாய் மறுக்கும் எனினும் என் மனம் சொல்லாதா அப்படின்னு பாடுறார். எம்ஜிஆர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். கூட இருக்கிறவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, இந்திரா காந்தி அம்மாவை பார்த்து பிரதமரை பார்த்து உன்னை வந்து உன் பாவம் செஞ்சிட்டியே, நீ வந்து உன் மனசு கேட்கலையே, நீ போகிற நிறுத்தலையே, நீ ஆதரவு கொடுக்கலையே அப்படின்னு பாடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சிக்கலாயிருச்சு. இந்த பாட்டோட பொருளை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அதனால் மீண்டும் ஒரு முறை நான் சொல்கிறேன் கேளுங்க. சஞ்சயினை இழந்துவிட்ட புத்திர சோக சஞ்சலத்தை உணர்ந்தவள் நீ. இதில் சஞ்சயினை இழந்து விட்டேன்னா இந்திரா காந்தி அம்மாவோட இரண்டாவது மகன் ராஜீவ்காந்தி, கூட பிறந்த தமையனார், சகோதரர். அவர்தான் ராஜீவ்காந்திக்கு பிறகு, இந்திரா காந்தி அம்மாவுக்கு பிறகு ஆட்சியின் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டியவர். அவர் மிகவும் கடுமையானவர். ஒரு விமான விபத்தில் இறந்து போயிட்டார். அதுக்கு பிறகுதான் விமான விபத்தில் அவரே ஓட்டி போய் இறந்து போனார். அது ஒரு பெரிய சம்பவங்கள் இருந்தது. அதெல்லாம் ஒரு வாய்ப்பு இருந்தால் அதை ஒரு காணொலியில் பார்ப்போம் நம்ம. ஆனால் அவருடைய கூட பிறந்த தம்பி தான், சகோதரர் தான் ராஜீவ்காந்தி தான் அடுத்த ஆட்சிக்கு வந்தார், இருக்கு இல்லையா? அப்படி இல்லைன்னா இவர் வந்திருக்க வேண்டியது. அதுதான் சொல்கிறாரு, சஞ்சயினை இழந்துவிட்ட புத்திர சோக சஞ்சலத்தை உணர்ந்தவள் நீ, தவிக்கும் எங்கள் மக்கள் பஞ்சை பராரிகளை ஏறெடுத்து பார்க்காமல் இருப்பது முறையா? அம்மா, இந்த அம்மாங்கிற சொல் இருக்கு இல்லையா? வங்காளதேசத்தில் பிரச்சனை நடக்கும்போது, பாகிஸ்தான் வங்க பிரச்சனை ரெண்டும் நடக்கும்போது வாஜ்பாய் பாராளுமன்றத்துக்குள்ளே பேசினார். என்ன பேசினார்? தேவியே வருக, காளியே வருக அப்படின்னு தெய்வத்தை வச்சு சொல்லி அவர் வந்து பேசினார். அதை இங்கே முறைப்படுத்துறதுக்காகத்தான் அம்மா என்ற சொல்ல சொல்லி, கொஞ்சம் நீ மனது வைத்து முறைத்து பார்த்தால் கொழும்புக்கும் கொழுப்படங்கும்ல, இல்லை என்றால் வஞ்சனை நீ செய்கின்றாய் என்று மனம் வாய் மறுக்கும், சொல்ல வாய் மறுக்கும். உன்னை இப்போ நான் சொல்ல முடியாது, ஆனால் என் மனசு சொல்லும்ல.
இதுதான் புலமை பித்தன் தலைமை உரையில் அவர் வந்து படிக்கிறார் இந்த பாடலை. mgr அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். நம்ம என்னடா எல்லாம் சேர்ந்து கூட்டணியை எப்படியா சேர்த்துடலான்னு பார்த்தா இவன் உடச்சி போட்டானே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்ல, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பேச வைக்கணும்னு சொல்ல உடனே போயிட்டாங்க, வீட்டுக்கு எல்லாம் போயிருச்சு. காலையில் எந்திரிச்சு பார்த்தா ஆறு மணிக்கு ஃபோன் வருது. ஃபோனை எடுத்து ஹலோங்கிறாரு. நான் mgr பேசுகிறேன், புலவர் இருக்காரா? இருக்கிறார். ஐயா நான் தான் பேசுகிறேன் தலைவரே, இன்னையிலிருந்து என் மூஞ்சிலே நீ முழிச்சிடாத, நான் இருக்கும் திசை பக்கம் கூட நீ வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டார். எதுக்கு இப்படி பேசுகிறாரு, என்ன நம்ம என்ன செஞ்சோம் எது செஞ்சோன்னு இவருக்கு தெரியலை. இவர் எதுக்கும் தெரியாமல் என்ன பண்ணுறாருன்னா, நேராக சந்திக்க முயற்சி பண்ணுறாரு, சந்திக்க மாட்டாங்க. அப்புறம் திருப்பியும் முயற்சி பண்ணுறாரு, சந்திக்கலை mgr. இப்போது அவர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு சூழல் வருது. அவர் எம்எல்சி இல்லையா, அப்போ சொல்லிட்டு போகணுங்கிறதுக்காக தன்னோட மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு ஒரு பெரிய மாலையை வாங்கிக்கிட்டு ராமாவரம் தோட்டத்துக்கு போகிறார். தோட்டத்து வாசலில் நின்று பெர்மிஷன் கேட்குறாங்க. யார் யாரோ வந்து சாப்பிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு எம்எல்சியாக இருக்கக்கூடிய நான் mgr சந்திக்க மாட்டேன், அவனை போக சொல்லுன்ட்டார். அப்போ உடனே கவிஞர் இல்லையா, அவர் என்ன செஞ்சுருக்கார் பாருங்க. ஏன்னா எம்ஜிஆருக்காக உழைத்தவர் இல்லையா, நீ நல்லா இருக்கணும் நாடு முன்னேறணும் பாட்டு எழுதினவர் இல்லையா, ம் தான் எம்ஜிஆரோட கொள்கை பாடல்கள் முழுவதும் எழுதி கொடுத்தவர் இல்லையா, அவருக்கு என்ன கோபம் வந்து வாசிச்சிருக்காரு பாருங்க. நான் ஒரு வார்த்தை முன்ன பின்ன வந்துடக்கூடாது, அதுக்காக நான் வாசிக்கிறேன் கேளுங்க. என்னை வந்து போக சொல்லிட்டாப்புல. ஆஸ்திரேலியா போகும்போது என் மனைவியும் இருக்காப்புல, குழந்தையும் கேப்பில் என்னை சந்திக்காமல் அசிங்கப்படுத்திட்டார், அவமானப்படுத்திட்டார்னு உடனே அவர் சொல்லியிருக்காரு, நீ மனச்சாட்சியே இல்லாதவன், நல்லா கேளுங்க, நீ மனச்சாட்சியே இல்லாதவன், நான் வெளிநாடு புறப்பட்டு வரும்போது உன்னை பார்த்து மாலை அணிவித்து மரியாதை தெரிவித்து விட்டு விரும்பினேன், ஆனால் என்னை அனாதை போல நீ அனுப்பிவிட்டாய் என்று அங்கிருக்கக்கூடிய ஒரு பேப்பரை வாங்கி எழுதி கையில் உடிச்சிட்டு போயிட்டார். புலவர்கள் அப்படி தான் இருப்பான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஒரு காணொலியில், பாடலுக்கு புத்தகம் எழுதுனதுக்கு காசு கொடுக்கலன்னு சொல்லி ஒரு புலவர் நடு ரோட்டில் இருந்து உட்காந்து அலைஞ்சு தான் மக கல்யாணத்துக்கு கிடைக்காதனால அவ வீட்டில் போய் சொன்ன உடனே அந்த தாயை, அந்த புலவு, அந்த செட்டியாரோட அம்மா தலைவிரி கோலமாக வந்து நடு ரோட்டில் உட்காந்து புலவருக்கு வாங்கி கொடுத்த காசெல்லாம் நான் ஏற்கனவே பதிவு செஞ்சுருக்கிறேன். அது திருப்பி சொன்னால் ரொம்ப சம்பவம் ஆயிடும். புலவர்கள் அப்படி தான் இருப்பான், அவன் வாக்கு பலிக்கும் அப்படிங்கிறதுனால. அப்போ எழுதி கொடுத்துட்டு போன உடனே இதை வந்து mgr வந்து காட்டிட்டுங்க, பார்த்தியா புலவருக்கு என்ன கோபம் பார்த்தியான்னு இருக்கிறார். காட்டிக்கிட்டு சிரிச்சாராம், என்ன கோபம் பாரு, பார்க்கல வைக்கலன்னு. இங்கே கூட்டணியில் நம்ம என்ன பிரச்சனையில் இருக்கோம் அது தெரியாமல் அவர் வந்து இப்படி என்ன பண்ணியிருக்காரு பாருங்கங்க. ஆனால் உண்மையிலே இந்த விஷயம் புலமைப்பித்தனுக்கு தெரியாது.
இப்போ என்ன நடக்கு? ஒரு முக்கியமான சூழல் நடக்கு. அவர் போயிட்டார். ரெண்டு நாள் கழித்து அப்படியே வராங்க. இப்போ எம்ஜிஆர் ஒரு முக்கியமான நாட்டு தலைவர் வந்து, அது எந்த தலைவர் எந்த நாடுங்கிறது குறிப்பிடலை புத்தகத்தில், அவர் மறந்துருச்சுன்னு சொல்கிறாரு. ஏர்போர்ட்டுக்கு வரும்போது இவர் ஏற்கனவே ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கிறாரு. வந்தது வரிசையாக நின்றுருக்கிறாங்க. முதலமைச்சர் வந்து அந்த வெளிநாட்டு தலைவரை ஒவ்வொரு ஆளாக அறிமுகப்படுத்திட்டு வராங்க. அறிமுகப்படுத்திட்டு வரும்போது பார்த்தா இவரும் நிற்கிறார். இப்போ மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் இல்லையா, இவரும் நின்னது அவரும் விக்கிச்சு போய் இவரும் விக்கிச்சு போய் நின்றுருக்காப்புல. வேறு வழியே இல்லை, தலைவர் இருக்கிறார் இல்லையா, வெளிநாட்டு தலைவர் இல்லையா. நின்ன உடனே இவர் தான் புலமை பித்தன் சொல்லி அறிமுகப்படுத்தி வந்த உடனே எல்லாரும் கும்பிட்டு போனோன்னு இவரும் கும்பிட்டுட்டு அவராட்டி சல்லுன்னு கிளம்பி போயிட்டார். இப்போ அவர் போய் புலமை பித்தன் ஒரு காருக்குள்ளே ஏறின போகும்போது டக்குன்னு ஒரு கையை பிடிச்சி அப்படியே இழுக்கார் எம்ஜிஆர். ஏன் வண்டிக்கு வாயா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி உள்ளே கூப்பிட்டு போகிறாரு. நீ எப்போ ஊர்லேருந்து வந்த அப்படின்னா அவர் சொல்கிறார், நான் எப்போ வந்தால் உங்களுக்கு என்ன, என்னையா நீ ஒரு தலைவர்கிட்ட பேசுகிறது மாதிரியா பேசுறிய, நீங்கள் ஒரு தலைவர் மாதிரியா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறார் இவர். ஏன் அப்போ உன் மேலே நான் கோவப்படக்கூடாதா? அதுக்கு காரணம் சொல்லிவிட்டு நீங்கள் கோவப்படணும். நீ என்ன காரணம்னே சொல்லாமல் என் மூஞ்சியில் முழிக்காதங்கிங்க, என் பொண்டாட்டி பிள்ளையோட வந்தால் என்னை விரட்டி விடுதீங்க, நான் கொடுக்குற மரியாதையை கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளணும், அப்போ என்ன காரணம், நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு சொன்ன உடனே கேட்டிருக்காரு, நீ அன்னைக்கு தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் என்ன பாட்டு படித்த சொல்லு அப்படிங்கிறார், உன்னுடைய கவிதை. அவர் இந்த கவிதையை சொல்கிறார், சஞ்சயை பெற்றால இதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு வரும்போது இப்போ யோசிக்காரு, இதில் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை கூப்பிட்டு கேட்காரு, இதில் என்னப்பா இருக்குது, இதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. ஆமாம் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்போ இவருக்கு என்ன தெரியும்னா, அதுக்கு எதுக்கு என்கிட்ட இப்படி சொன்னீங்க, நீங்கள் இன்றைக்கி மாதிரி ஆடியோ ரெக்கார்டு உடனே போட்டு கேட்டுற முடியாது. இவருக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து தலைமை கவிதை படிக்கும்போது இந்த பொருள் இருக்குங்கிறத ஒரு ஆள் போட்டு கொடுத்துருக்குறாங்க கூட இருக்கக்கூடிய, ஏன்னா தலைவரோடு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று தெரிஞ்சு. அப்போது உண்மையிலே எம்ஜிஆருக்கு என்னன்னு தெரியல, அதை கேட்டவனுக்கும் புரியல. இது இந்திரா காந்தி அம்மாவுக்கு தமிழே தெரியாது, அது வேற. அப்போ இவருக்கும் புரியாமல் இந்திரா காந்தி அம்மாவுக்கும் தெரியாம புரியாமல் அப்போ இடையில இருக்கக்கூடிய போட்டு விட்டதுனால ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துடுது. பிரச்சனை வந்ததுனால என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் தவறாக சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட பேசாமல் இருந்தேன், கூட்டணியில் முக்கால்வாசி இருந்தது. அப்போ தான் சொல்லியிருக்காப்புல, தலைவரே நான் நீங்கள் இந்த பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக உழைத்தவன், நான் பேசியவன், நீங்கள் ஒரு தவறு செய்யுமாறு நடக்க முடியுமா? ஆனால் அப்படியே என் இனம் துள்ள துடிக்க கதறிக்கொண்டு இருக்கும்போது நான் புகழ்ந்து யாராலையும் நான் பேச முடியாது, புகழ்ந்து நான் யாரையும் பாட முடியாது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எம்ஜிஆர் கட்டி அணைத்து வாரி அணைத்து முத்தம் கொடுத்து தன்னுடைய தவறை அவர்கிட்ட ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் தலைவர் இருக்கணும். ஒரு தலைவர் என்ன செய்யணுங்கிறதா, அவரும் சாதாரண மனுஷன் தானே, அவருக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா?
அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதைத்தான் செய்தார். அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு, அதைத்தான் சொல்கிறேன் இன்னைக்கு. அதை அடுத்த காணொலியில் பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.